Hi friends, இந்த குரூப்பில் இருக்கிற நாங்கள் ஒரு பத்து பேரும் எப்போ மீட் பண்ணாலும் நாங்கள் எப்பயுமே அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பேசுவோம். ஆமாங்க, என்ன சாப்பிட்லாம் எங்கே சாப்பிட்லாங்கிறத பற்றி தான் பேசுவோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எஸ் thank you. எப்போ பார்த்தாலும் நெக்ஸ்ட் என்ன சாப்பிட போகிறோம், எங்கே சாப்பிட்லாம், என்ன சமைக்கலாம்னு பற்றி தான் பேசுவோம். வாங்க, நாங்கள் இப்போ என்ன சமைக்கிறோம், எப்படி சமைக்கிறோங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன்.
எல்லாம் ஒண்ணா கொட்டுறீங்க. என்னங்க மஞ்சத்தூளா?
யாரா அடிச்சு சொல்லி கொட்டை போட பாப்பா, செம்மையா இருக்கும். நாங்க போறோம்ல, உள்ள கொஞ்சம் போறாரு. கம்மியா ஊத்து. போம்ல, கால் வர அது ஃபில்டர் பண்ணி தனியா எடுத்துக்கலாம். தேவைப்பா? ரெண்டு கூட நம்ம வழி என்ன ஊத்தி அது முடியாது. என்ன பண்ணு? கூட போடாதா டேய். ஏய், என்னடி பண்ற? நான் பண்ண பார்க்க மாட்டியா?
கூடாது வைப்பா. இது யாருமே செய்யல. சிக்கன் தம் பிரியாணி தான் தம் போட்டுருப்பானுங்க. சிக்கன் தம், பெப்பர் சிக்கன் தம். செபகாய் தானா? செபகாய் தான்.
இதுதான்
என்ன ரேட் கிலோ?
இரநூறுவா இருக்கும்.
சாமி ஒரே பிஸி நான். ஐடியா போட்டு சீக்கிரம் போடு.
ஆமாம், கடைசியாக இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா கரெக்டாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. ஆ
ஏன் கம்மியா இருக்கா?
மட்டனான்னு கேட்குறாரு பிப்பா.
ஆமா.
தட்டு முடிச்சிங்க.
ஓகே friends, நாங்கள் எல்லாருமே நல்லபடியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நாட்டுக்கு சொல்ல வந்த இந்த ஒரு கருத்து தான். எப்பயுமே ரொம்ப டென்ஷனாக லைஃப்பில் அடுத்து என்னன்னு யோசிக்காமல் அடுத்து என்ன சாப்பிட்லான்னு யோசிச்சு சந்தோஷமாக வாழுங்க. பாய்.